Hi hello, welcome back to our channel Y S R. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குமுளி பக்கத்தில் theni மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை சேர்ந்ததான் இந்த megamalai பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். theni சல்லுன்னு கிளம்புனீங்கன்னா சின்னமனூர் ஒரு பதினெட்டு இருபது கிலோமீட்டருங்க. அங்கேருந்து சின்னமனூர்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டருங்க megamalai. அது போகிறதுக்கு முன்னாடி சென்டரில் ஒரே ஒரு டோல் வரும். அந்த ஒரு டோல் கிராஸ் பண்ணிங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம சின்னமனூருங்க. இந்த தே இங்கே megamalai யில் அதிகமாக தேயிலை தோட்டம், ஏலக்காய், காஃபி இது போன்ற விவசாயம் சாகுபடி அதிகமாக செய்யப்படுறாங்க. இந்த மலைத்தொடர் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரம் வரை இந்த மலைத்தொடர் இருக்குங்க. megamalai வனப்பகுதி அதிகமான வனவிலங்குகள் உயிர் வாழுதுங்க. இங்கே நிறைய வகையான உயிரினங்களும் உயிர் வாழுதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக நம்ம டிரைவ் போகும்போதேவும் எவ்வளோ நேச்சுராக ரெண்டு பக்கமும் எவ்வளோ அழகாக மரங்களாக சூழப்பட்டிருக்கு பார்த்தீங்களா. இங்கே நீங்கள் கீழே அடிவாரத்திலேயும் forest கேட் ஒன்று இருக்கும். அங்கே உங்களை ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் இது போன்ற பொருட்கள் இங்கே எடுத்துகிட்டு போக அலோவ் பண்ண மாட்டாங்க. எத்தனை மெம்பர்ஸ் நீங்கள் போகிறீங்க அது கீழே நீங்கள் என்ட்ரி போட்டுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். ரிட்டன் வந்துட்டு அவங்க டோக்கன் கொடுப்பாங்க. அதை நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் அவுட் பாஸ் வாங்கிட்டு போயிடலாம். இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு பெண்டுக்குமேவும் அழகான தமிழ் பெயர், பூவோட தமிழ் பெயர் அழகாக வச்சுருப்பாங்க. அது நீங்கள் போகும்போதே ஒவ்வொன்றையும் நீங்கள் அழகாக பார்க்கலாம். இந்த megamalai மலர் தொடர் வந்து அடர்ந்த வனப்பகுதியும் உயரமான மரங்களால் சூழப்பட்டிருக்குங்க. megamalai வனப்பகுதியாக மாற்ற தமிழக அரசு நீண்ட காலமாக போராடிட்டு இருக்கு. இங்கே நிறைய வகையான உயிரினங்கள் வாழுது. இப்போ Srivilliputhur megamalai புலிகள் காப்பகமாகவும் இந்த megamalai இருக்குங்க. நிறையா சுற்றுலாத்தலங்கள் இந்த megamalai சுற்றி இருக்கு. சுருளி தீர்த்தம், வருசநாடுல சின்ன சுருளி, இது போன்ற நிறைய நீர்வீழ்ச்சிகளும் இந்த megamalai சுற்றி அமைஞ்சிருக்குங்க. megamalai அழகான இயற்கை சூழ்ந்த நிலங்களும் இருக்குங்க. நம்ம போகும்போது டிரைவ் போகும்போது நேச்சுரான அழகான ஒரு காட்சி ஒன்று கேப்சர் ஆகிருக்கு. வேற ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப அரிய வகை சிங்கவால் குரங்கு இது நம்மளுக்கு வீடியோவில் கேப்சர் ஆகிருக்கு. ரொம்ப அரிதுங்க. இப்போ இந்த இனங்கள்லாம் அதிகமாக அழிஞ்சு போச்சு. ரொம்ப ஒரு சில இடங்கள் மட்டுமே இந்த உயிரினங்கள் வாழுது. இது இந்த மேகமலையிலையும் இந்த உயிரினங்கள் இந்த சிங்கவால் குரங்கு வாழ்ந்துட்டுருக்கு. ரொம்ப அரிதான ஒரு காட்சிங்க.
நம்ம இயற்கையோட இயற்கையாக இந்த மாதிரி உயிரினங்களை வாழ்ந்துட்டுருக்கு. இந்த சிங்கவால் குரங்கு இது போன்ற அரிய வகை உயிரினங்களை மக்களாகிய நம்ம பாதுகாத்து காப்பாற்ற வேண்டிய நம்ம கடமை. இந்த மேகமலையில் அதிகமாக டீ, காஃபி, ஏலக்காய் இது போன்ற விவசாயங்கள் அதிகமாக பயிரிடப்படுது. உயர் அட வன பகுதியாகவும் இந்த megamalai திகழுதுங்க. megamalai சுற்றுலா பயணிகள் பிளாஸ்டிக் இது போன்ற பொருட்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு முழுமையாக தடை விதிச்சிருக்காங்க. இயற்கையை நம்ம காப்பாற்றணும்ல, இயற்கையை நம்மளே அழிச்சிடக்கூடாது இல்லையா? அதனால தான் பிளாஸ்டிக் இது போன்ற பொருட்களையும் எடுத்துகிட்டு போக முழுமையாக முற்றுமையாக தடை செஞ்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பழங்காலம், பல ஆயிரம் வருட காலமாக இங்கே காஃபி, ஏலக்காய், டீ தூள் இதெல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீடு எல்லாமேவும் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டது. ரொம்ப பழமை வாய்ந்த வீடுங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்த வீட்டில் இருந்து தான் விவசாயத்துக்கு டெய்லி காலையில் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வருவாங்க. ஒவ்வொரு கட்டடமும் கல்லால் கட்டப்பட்ட கல் கட்டடமாக தாங்க அமைஞ்சிருக்கு. ஆங்கிலேயர் காலத்துல இருந்தே கட்டப்பட்ட கல் கட்டடங்க இது. இந்த டேம்ல இருந்து தான் நீர் தண்ணீர்லாம் சேமிக்கப்பட்டு சுருளி தீர்த்தம், சின்ன சுருளி இந்த மாதிரி இடத்துக்கு இங்கேருந்து வரக்கூடிய அவுட்டாக வெளியே வரக்கூடிய தண்ணீர் தான் சின்ன சுருளி, சுருளி தீர்த்தம் எல்லாம் தண்ணீர் வந்து நீர்வீழ்ச்சியாக விழுதுங்க. இந்த அடர்வன பகுதியில் புலிகள் காப்பகமாகவும் மாற்றுறதுக்கு நிறைய முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழக அரசு நிறைய முயற்சியும் எடுத்துட்டு இருக்குங்க. Srivilliputhur megamalai வனவிலங்கு சரணாலயமாக மாற்றுறதுக்கு ரொம்ப வருட காலமாகவும் நம்ம அரசு முயற்சி செஞ்சிட்ருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இடமும் வெயில் காலமாக இருக்கிறதுனால நீரோட்டம் இல்லாமல் காணப்படுது. நீங்கள் மழை காலத்தில் போனீங்கன்னா மேகங்களும் உங்களை முழுமையாக சூழ்ந்துடும். ரொம்ப அழகான இயற்கையான ஒரு tourism ஸ்பாட் இந்த மேகமலைங்க. இதுபோல் அழகான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணணும் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Support our channel. நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். மேகமலையில் இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிளேஸ் இப்போ நீங்கள் பார்க்குறது.
இங்கே காட்டேஜ் எல்லா வசதியும் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு இங்கே வந்து காட்டேஜில் நீங்கள் ஸ்டே பண்ணலாம். The best tourism spot in megamalaiங்க. இங்கே வர்றவங்க எல்லோரும் இங்கே விட்டு நீங்கள் போக மாட்டீங்க, உங்கள் மனசு இருக்காது. So support for our channel. இது போல் வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நாங்கள் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். Subscribe for our channel. Thanks for our support for me. Thanks friends.